சூடுவேன் பூங்கொன்றை சூடி சீவன் திரள்தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கியே நின்றுதான் ஊடுவேன் செவ்வாய் உருகுவேன் உள்ளுருகி தேடுவன் தேடி சிவன் கழலை சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்தும் மலர்வேனானலேந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்காணம்மானாய். கிளிவந்த மென்மொழியால் கேக்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்திறங்கி என்னறிய இன்னருளால் ஒளிவந்தென் உள்ளத்தில் உள்ளே ஓளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதுங்காணம்மானாய். அழிவந்த அந்தணனை பாடுதுங்காணம்மானாய். திருச்சிற்றம்பலம்.